எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 56 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, இம்பார்ட்டண்டான டாபிக் Recycle, அதாவது திரும்ப யூஸ் பண்ணுறது, மறுசுழற்சின்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமாக சொல்லுவாங்க, சரிங்களா? என்னென்னா பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், அதாவது வேஸ்டேஜ் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் நம்ம வாட்டர் பாட்டிலில் தான் வருது. அந்த பாட்டிலை Recycle பண்ணி புது விதமாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஆன்சர் என்னென்னா, அந்த பாட்டிலை வந்து மேல் மூடியை கட் பண்ணி தூக்கி போட்டுடுறாங்க. போட்டுட்டு அந்த பிளாஸ்டிக்ஸ் இருக்குல்ல, அதை ஒரு மிஷினில் விடுறாங்க. அது துண்டு துண்டாக வந்துடுது. உடனே இன்னொரு மிஷினை தயாரித்து மிக்சியில் நம்ம சட்னி இப்படி அரைக்கிறோம், அதே மாதிரி அந்த பிளேடு ரொம்ப ஷார்ப்பாக அது வந்து அயனில் ஒரு இரும்பில் செஞ்சுருக்காங்க. நல்லா தூள் தூளாக ஆகிடுது, பொடி பொடியாகிடுது அந்த பிளாஸ்டிக். அந்த பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போயிட்டு சின்ன வயசில் பஞ்சு மிட்டாய் சாப்பிட்ருக்கோம். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 90s கிட்ஸ்க்கெலாம் தெரியும். ஸோ அந்த பஞ்சு மிட்டாயை வந்து பார்த்திங்கன்னா நாலு அந்த இது கடுகு மாதிரி சாக்லேட்டு உடைய இதெல்லாம் போடுவாங்க. அதில் சின்ன சீட்ஸ் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்வீட்டாக இருக்கும், அதை போடுவாங்க. அதை உடனே இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்து வரும். பில்லோவுக்கு அந்த பஞ்சு ரெடி பண்ணுறோம்ல, தலைகாணி அந்த பில்லோவுக்கு பஞ்சு இருக்கு இல்லையா, அந்த பஞ்சு மாதிரி அப்படியே புஸ்ஸுன்னு மேலே வரும். அழகாக அதை வந்து ஒரு ஸ்டிக்கில் மேக் பண்ணி அந்த பஞ்சு மிட்டாயை கொடுப்பாங்க. நம்மளும் அதை வாங்கி சாப்பிடுவோம். அதே மாதிரியே ஸ்டிக்கில் மேக் பண்ணுறாங்க. இந்த பிளேடில் இது பண்ணாங்க தெரியுங்களா, அதை வந்து ஸ்டிக்கில் மேக் பண்ணி அந்த பஞ்சு மாதிரி வந்து அந்த பிளாஸ்டிக் வந்துடுது. அந்த பிளாஸ்டிக்கை வந்து ஒன் பை ஒன்னாக பஞ்சு மிட்டாய் மாதிரி அடுக்கி வச்சிடுறாங்க. அடுக்கி வச்சுட்டு வீட்டில் நம்ம திரிநூல் பயன்படுத்துவோம் இல்லையா, நூலில் திரிநூல் போடணுன்னா இப்படி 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 பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி சின்னதாக அந்த திரிநூலை இது பண்ணுறாங்க. அதுக்கும் ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னா ஹெட் தலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குல்லா அணிவோம். அந்த குல்லா மாடலில் ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நூலை வந்து இப்படி இது பண்ணி அந்த மிஷினில் விட்டுறாங்க. அது என்ன பண்ணுது, வட்ட வட்டமாக சர்க்கிள் சர்க்கிளாக இது உடனே வந்து அதுலேருந்து எடுத்து லிங்கம் மாதிரி, லிங்கம் இருக்கு இல்லையா, சாமி நம்ம பார்த்துருப்போம் எப்படி இருக்கும், இப்படி ஒரு ஷேப்பாக அப்படி இருக்கும், நேராக போயிட்டு இப்படி வளைவாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ஷேப்பில் வந்து மாட்டிட்டு உடனே அந்த பிளாஸ்டிக்கை வந்து முடிச்சு போட்டு ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு லோகோ ரெடி பண்ணுறாங்க. ஸோ நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிக்க முடியாத சில கவர்ஸ்லாம் இருக்குங்களா, அந்த கவர்ஸுக்கு அந்த இது பேஸ்ட் மாதிரி ஒட்டிடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டாக இருக்கும், அதை பிரித்தா அப்படியே தெரிஞ்சிடும், திரும்ப ஒட்ட முடியாதுன்ற அளவுக்கு செய்வாங்க. சீக்ரெட் ஆஃப். அதே மாதிரி இந்த லோகோ ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த லோகோ மேலே அந்த பேப்பர், ஸ்டிக்கர் பேப்பரை வச்சு அவங்களாவே ஒரு ஓன் லோகோ ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு அந்த ஒரு சின்ன ஒரு பேக் ரெடி பண்ணி கொண்டு போய் அந்த இடத்துல வச்சிடுறாங்க. எங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் சில பேர் வந்து பீப்புள்ஸ்லாம் தங்குறாங்க இல்லையா, இடம் இல்லாமல் அந்த ரோட்டில் தங்குறவங்க, அவங்களெல்லாம் மீட் பண்ணி அந்தந்த இடத்துல போய் வச்சிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு பார்த்து ஹெட்டேக்கில் மாட்டி பார்க்குறாங்க. அது ஒரு குல்லா, Recycle சுழற்சியில் நனைஞ்சு அந்த குல்லா வந்து தயாரிச்சிட்டாங்க. மிகப்பெரிய சக்ஸஸ். இன்னொன்று என்னென்னா, டின் சொல்லுவோம் தெரியுங்களா, கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போம்ல, ஃபேண்டா, தென் ஸ்ப்ரைட், அதெல்லாம் வந்து இந்த டின்னில் இருக்கும். ஸோ நம்ம ஒரு தேட்டர் மூவிக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த டைமில், அதாவது ஒரு பிரேக் டைம் இருக்கும், அந்த டைமில் வந்து நம்ம வெளியில் போயிட்டு வெளியில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிப்போம். அது டின்னில் இருக்கும். அந்த டின்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு மிதிவண்டி சைக்கிள் மாதிரி ரெடி பண்ணி அந்த டின்னை வந்து ஃபஸ்ட்டு நசுக்கிறாங்க. நசுக்கிட்டு திரும்ப ஒரு மிஷின்ஸ், அதாவது என்னென்னா நம்ம வீட்டில் வந்து சுடு தண்ணி கொதிக்க வைப்போம்ல நல்லா, அதே மாதிரி கொதிக்க வச்சு இந்த அந்த டின்னு யூஸ் அண்ட் த்ரோ அந்த டின்னு இருக்கு இல்லையா, அதை கலெக்ட் பண்ணி அதை வந்து அந்த கொதிக்கிற இதில் போட்டுடுறாங்க. உடனே அந்த டின்னில் அந்த விளம்பரம் பண்ண அந்த இது ஒட்டியிருக்கும் இல்லையா, ஸ்டிக்கர், ஸோ அதை வந்து அப்படியே வந்து உருகி வாட்டர்லேயே மிக்ஸ் ஆகிடுது. உடனே அந்த வாட்டர்லேருந்து ஒரு இரும்பு கம்பி வச்சு அதை வந்து எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றுறாங்க. மாற்றிட்டு தென் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு கூலிங்கான வாட்டரில் போட்டுடுறாங்க. அந்த டின்னெல்லாம் பியூர் அலுமினியமாக மாறிடுதா. அந்த அலுமினியத்தை ஒரு சாண்ட் மணல் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஷேப், இப்போ அந்த டூ வீலருக்கெல்லாம் ஸ்பேனர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேனர் வடிவத்தை வந்து அந்த சாண்ட் மணல் இருக்குல்ல, அதில் வந்து பரப்பி வச்சிடுறாங்க மணலை. அந்த மணலில் இந்த ஸ்பேனரை வச்சிடுறாங்க. வச்சுட்டு ஸ்பேனர் அழகாக எடுத்துடுறாங்க. அது வந்து ஒரு சின்ன ஒரு ஷேப் வருது இல்லையா, அந்த ஷேப்பில் இந்த ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கள்ல அந்த டின்னு, அதை நல்லா ஹீட் பண்ணி உருக்கி, இப்போ நகையை உருக்குற மாதிரி வெள்ளியை உருக்குற மாதிரி இதை உருக்கிடுறாங்க. அந்த டின்னை ஹீட் பண்ணி உருக்கிட்டாங்க. உருக்கி அதை அந்த ஷேப்பில் ஊற்றிடுறாங்க. அந்த ஸ்பேனர் வந்து ரெடி ஆகிடுது. ரெடியான பிறகு தென் அதை வந்து ஸ்மூத் பண்ணுறாங்க. அது ஒரு மிஷின். ஸ்மூத் பண்ணிவிட்டு திரும்ப இப்போ டிராஃபிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் ரவுண்டாக வந்து ஒரு போர்டு ஒன்று இருக்கும். ஸோ இந்த இடத்துல டேஞ்சர்னு சொல்லிட்டு ஒரு வேர்டில் எழுதி போட்டிருப்பாங்க, ஆபத்தான பகுதி, ப்ளீஸ் மெதுவாக செல்லவும், பெரிய போர்டில் தெரியணுன்றதுக்காக. லைட் செட்டிங்கில் சில இடத்துல இருக்கும், சிட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும்.
வில்லேஜ் சைடில் இல்லைனாலும் சிட்டி சைடில் டவுன்ஷிப் அந்த இடத்துல இருக்கும், நீங்கள் நல்லா பார்க்கலாம். ஸோ அந்த போர்டை வந்து ரெடி பண்ணுறாங்க. அந்த ஸ்பேனர் அதை சொன்னல, அந்த அலுமினியத்தை ரெடி பண்ணிட்டு அதை வந்து ஒரு பெரிய தட்டு இருக்கு இல்லையா, ஸோ அதேமாரி அந்த இடத்துல அந்த ஸ்பேனரை வச்சுட்டு சுற்றி அந்த கிறிஸ்டல் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த லிக்விடை வந்து அதில் ஊற்றுறாங்க. ஊற்றினோடனே அந்த போர்டு ரெடி ஆகிடுது. அந்த போர்டு உள்ளே டேஞ்சரஸ்ன்னு ஒரு ஸ்டிக்கரை வச்சு அந்த ரெடி பண்ணிடுறாங்க. அந்த அந்த பேனர், அதாவது அந்த அந்த ரவுண்ட் ஆஃப் ஷிப் இருக்குல்ல, அதை வந்து ரெடி பண்ணி ஒரு டிராஃபிக் அந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படிலாம் தயாரிக்கிறாங்க, ரீசைக்கிள் பண்ணுறாங்க ஒரு வேஸ்டேஜான பொருளை. யோசிச்சு பாருங்கள். ஸோ இன்றைக்கி இருக்க வேர்ல்டில் சின்ன ஒரு பொருளாக இருந்தாலும் அதை வச்சு நம்ம எப்படி ரீசைக்கிள் பண்ணலான்ற ஒரு டாக்டிக்கல், அதாவது ஒரு ஐடியா பண்ணி செய்கிறாங்க இந்த உலகத்தில். அவங்களே இந்த பிஸ்னஸ் பண்ணி பிழைக்கும்போது சமுதாயத்தில் படித்து டபுள் டிகிரி வாங்கி அதுக்கு செலவு பண்ணி நமக்கு சம்பளத்தை வந்து பார்த்திங்கன்னா 15,000 10,000 அவ்வளோதான், that's enough. அதை வச்சு குடும்பத்தை ஓட்டணும். வேலை செய்யின்னு சொல்கிறவங்களுக்கு சம்பளம் 50,000, வேலை கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு 15,000. இதை ஏற்றுக்கணுங்க. இதை வந்து சொன்னாலும் இதை ஏற்றுக்கணும், அதுதான் உண்மை. ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணால் தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நாம் முன்னேற முடியும். சம்பளத்துக்கு வேலை பார்க்கும்போது இயர் கணக்காக கஷ்டப்பட்டு தான் நம்ம முன்னேறலாம். ஸோ எல்லாருக்கும் கிடைக்குமா மிடில் கிளாஸ் ஃபேமிலி? ஸோ நம்ம எஜுகேஷனுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம பதவிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் படிக்கும்போதே படிச்சுக்கோங்க. ரீசைக்கிளிங்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து டாப் மோஸ்ட்டில் போயிட்டுருக்கு கம்பெனி. சீலடு காய்ஸ், உங்கள் சுகன்யா. உன்னை பற்றி யோசித்தீங்க விடுவர்ஸ். உங்களை பற்றி நீங்கள் யோசிங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா நம்மளை நாமளே செதுக்கணும் ஒரு சிற்பம் மாதிரி. நமக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு பார்த்து தயவு செய்து அப்படியே ஒரு ஒரு இடத்துல மூலையில் மட்டும் உட்காந்துடாதீங்க. டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. காலம் பொன் போன்ற நேரம் திரும்ப பெற முடியாது, உயிரும் திரும்ப பெற முடியாது, காலங்கள் அதுவும் திரும்ப பெற முடியாது. முடிந்ததை விட்டுட்டு நடக்க போகிறத என்ன பண்ணலான்னு யோசிங்க. சீலடு காய்ஸ், உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.